பைத்தியமாக அரைமெண்டலாக என்னன்னு தெரியல. இதுக்கு வந்து கல்யாணம் அரபி லீவு கேட்டால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. புதுசாக ஒரு டிரைவர் வந்து நீங்கள் ஒரு வீட்டு வேலைக்கு வரீங்க அப்படின்னா, வணக்கம் three venthar, good morning நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் பிடிக்க தான் போய்கிட்டு இருக்கேன். காலையிலே பார்த்தீங்கன்னா ஐயோ நேரம் பொண்ணு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மேலே விட்டுருக்கோம். காலையிலே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பொண்ணோட ஸ்கூலுக்கு தான் வந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எட்டரை மணிக்கு தான் ஸ்கூலே பொண்ணு போனது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை மறந்து வச்சுட்டு போயிட்டா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் பிடிக்க தான் போகிறோம். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து நான் பிடிக்க மாட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பக்ரீன் அப்படிங்கிற அந்த பிராண்டு கேஸ் தான் ரெண்டு இருந்தது. மேடம் வந்து எப்போதுமே ஃபோன் பண்ணிவிடுவாங்க. நாலு தினார் ரெண்டு ரூபா கொடுத்தோம்னா வீட்டிலே கொண்டாந்து வண்டியில் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ இடையில கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஏதோ வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது கேஸ் தீர்ந்து போயிட்டு, அப்போ என்ன பண்ணாங்க, ஃபோன் அடிச்சா நாளைக்கு தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டேன், ரெண்டு கேஸையும் நான் எடுத்துகிட்டு போயிட்டு ரஃபாவில் போயிட்டு என்ன பண்ணிட்டேன், இதை அப்படியே அந்த கேஸை மாற்றிட்டு இது வேறு பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இருந்து காசு கூட போட்டு மாற்றிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த பிராண்டுக்கு ஃபோன் அடித்தா நாங்கள் வந்து பக்ரீன் கேஸு இதெல்லாம் மாற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து இதை போயிட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க. என்கிட்ட காசு எவ்வளோன்னு கேட்டாங்க. நான் மறந்து போயிட்டேன், எவ்வளோன்னு சரியாக தெரியல. அங்கே போயிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு ஒரு கேஸை மாற்றிட்டு அங்கே போயிட்டு மேடத்திட்ட எவ்வளோ காசுன்னு தான் சொல்லணும். வாங்க, நம்ம ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்டில் வந்து ஒரு ப்ரோ வந்து கேஸ் பஹ்ரீனில் எப்படி தான் மாற்றுவாங்கன்னு கேள்விப்பட்டாது கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல. அது நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து எப்போதுமே சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு பரவாயில்ல, ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க நண்பா. வாங்க கண்டினியூ பண்ணுறேன். நம்ம கேஸு பிடிக்கிற கடைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு இங்கெல்லாம் கேஸு பிடிக்கிற இடமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அன்றைக்கி பிடிக்க வரும்போது மேடம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரஃபா மைக் மைக் மோ மைக்ரோ மார்க்கெட்டுங்க. இந்த மார்க்கெட்டுக்கு அப்படியே பேக் சைடில் தான் இருக்குது. இந்த வருங்க, அப்படியே இந்த ரவுண்டாக ஸ்ட்ரைட்டாக எப்படி வந்தோம்னா இந்த ரைட்டு எடுக்கிறோம். ஓகே, இந்த ரைட்டு எடுத்தோம்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸு கடை இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னா, அன்னைக்கு நான் கேஸு பிடிக்கும் போதே அவங்க வண்டியை இங்கே இந்த பார்க்கிங்கில் எடுத்துகிட்டு வந்து தான் எனக்கு வந்து கேஸே மாற்றி விட்டார். நேராக கடையில் வச்சு மாற்ற முடியாதுன்ட்டு. இப்போ வண்டி இருக்கா என்ன நிலமன்னு ஒன்றுமே தெரியல. பாப்பு இருக்காங்களான்ட்டு. கேஸு கடை மூடி இருக்கா திறந்துருக்கா? ஏ கேஸு கடை மூடி இருக்குங்க. இங்கே பாருங்க, இதுதான் மூடி இருக்கு. ஏன் என்னான்னு தெரியலையே. இந்த இருக்க கேஸ் வண்டி இதுதான் நினைக்கிறேன். இதுதான் என்னன்னு தெரில, ஆனால் மூடி இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம் கால் பண்ணிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சலூன் கடை இருக்குல்ல, அவர்கிட்ட கேட்டேன். கடை வந்து பார்த்தீங்கன்னா பூட்டெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா திறந்து தான் வச்சுருக்காங்க. திறந்து வச்சுட்டு திரும்பி கடையை வந்து பார்த்துட்டு சாத்திட்டு எங்கேயோ போயிருக்காப்புல, எங்கே போயிருக்காப்புலன்னு தெரியல. பார்ப்போம், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
என்னால் ஃபோன் வேறு அடிக்க முடியாது. ஏன்னா என்கிட்ட நார்மல் கால் வந்து லோக்கலுக்கு அடிக்க முடியும். ஒன்லி செயின் சிம்முக்கு மட்டும் தான் என்னால் ஃப்ரீயாக அடிக்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து சிம்மு வேறு ஒன்லி நெட்டு சிம்மு மட்டும் யூஸ் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் மட்டும் தான் கால் பண்ண முடியும். இதில் வாட்ஸ்அப் வேறு வர மாட்டேங்குது. ஒன்லி நார்மல் கால் தான் இருக்குது. வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கேஸை மாற்றிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேஸை மாற்றலை. சேட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்து அங்கே இருந்த நம்பரை கொடுத்து சேட்டா விட்டு ஃபோன் அடிக்க சொன்னால் அந்த நம்பரில் தான் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் என்னால் நார்மல் கால் அடிக்க முடியாது. அவர் ஃபோன் அடித்து பேச சொன்னால் அவன் என்னமோ சத்தம் போட்டுருவான் பேருக்கு, கேஸ்லாம் வந்து இங்கே மாற்ற முடியாது, நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், நான் வீட்டில் கொண்டு வந்து லொக்கேஷன் அனுப்பிவிடுங்க, வீட்டில் தான் கொண்டு வந்து ஆர்டர் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவன் தான் சொத்து கத்திருப்பான் பேருக்கு. அவர் என்னகிட்ட அப்புறம் அடித்து பேசினார். அப்புறம் நான் மேடத்திட்ட சொல்லிட்டேன் இந்த மாதிரின்ட்டு. மேடம் திருப்பி என்னகிட்ட அப்புறம் கேள்வி கேட்குறாங்க, அன்னைக்கு போய்ட்டு நீ தானே மாற்றிட்டு வந்தேன்ட்டு. நான் அதுக்கு சொன்னேன், மேடம் அன்னைக்கு நான் மாற்றினது ஓகே தான். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாபா வந்து டேரெக்டாக அவர்கிட்ட ஃபோன் அடித்து நான் என்னோடய ஃபோன் அங்கே அன்னைக்கு பஸ் நட வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற மாற்ற வந்தப்பயே மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம அரபி வந்து ஃபோன் அடித்து பேச சொல்லி அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்தாரு. ஒன்றும் இல்லை, ரெண்டு போலீஸ் வேறு நிற்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது, மாற்றி கொடுத்தாரு. நான் தான் சொன்னேன் அன்னைக்கு எப்படின்னு மாற்றினேன். அன்னைக்கு வந்து பாபா வந்து ஃபோன் அடித்து பேச சொன்னதுனால தான் மேடம் மாற்றி கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டேன். சரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு கேஸெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு இந்த காரம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருந்துச்சு, அலம்பவேல அலம்பி விட்டுட்டேன். கார்டனை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பையன் ஃபோன் அடித்தான். என்னடான்னு கேட்டால் எங்கே இருக்கேன்னு கேட்டால் வீட்டில் இருக்கேன்னா. ஸ்கூலுக்கு வரலையான்னு கேட்டான். என்னடா இவன் புதுசாக சம்மந்தம் இல்லாமல் போய் கேட்குறான்னு நினச்சி வீட்டில் ஆண்டா இருக்கான், ஸ்கூலுக்கு வா, ஸ்கூலுக்கு வாங்குறான். யாருமே என்கிட்ட பையனோட ஸ்கூலுக்கு போகணும் மேடமும் சொல்லலை, இல்லை இவனும் என்கிட்ட இறக்கி விடும் போதே இத்தனை மணிக்கு வான்னு எதுவும் சொல்லலை. ஃபோனை அடித்து ஸ்கூலுக்கு என்ன வரல அப்படின்னு கேட்குறான். சிரிப்பு தான் வருது இவனுக்கு, என்னத்த பதில் சொல்கிறேன்ட்டு. இவன்கிட்ட பேசி வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் மேடம் ஃபோன் அடித்து பையனை போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அழைக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் பையனை அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாலுடி ஸ்கூலுக்கு போனோம். அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய கார் எடுத்துகிட்டு திரும்பி நம்ம ஸ்கூல் ட்ரிப் முடிய வேண்டியதான். இப்போ பைத்தியமாக அரை மெண்டலாக என்னன்னு தெரியல. பாதி தூரம் கூட வரல, வா வான்னு ஃபோன் அடித்தான். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா ஃபோனை கட் பண்ணுறான். இப்போ என்ன ஒரு பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவன் ஃபோனை அடிச்சுட்டா, மேடம் ஃபோனை அடிச்சுட்டாங்க. வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளில வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா அவனா வர முடியாது. நம்ம போயிட்டு செக்யூரிட்டி கிட்ட ஃபோன் அடித்து இதேமாரி இந்த பையனை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுவேன். செக்யூரிட்டி வந்து டீச்சருக்கு ஃபோன் அடிச்சிருவார், இந்த மாதிரின்ட்டு வர சொல்லுங்கன்ட்டு. டீச்சருக்கு வந்து ஆல்ரெடி வந்து மேடம் ஃபோன் அடித்து பேசியிருக்கணும். அதாவது டிரைவர் வருவாங்க பையனை அனுப்பி விடுங்கன்ட்டு பேசிடணும். பையன் தலைவன் வந்துட்டான், ஓகே வாங்க வரட்டும். இந்த ஏழரை அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. நண்பா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பொண்ணையும் பையனையும் அழைச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தேன். கேஸு மாற்றியாச்சு. இங்கே பாருங்க, தெரியுதா? ஆ கேஸ் மாற்றியாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம சேட்டா ஃபோன் அடித்தார், கேஸ் வண்டி வெளில நிற்கிதுன்ட்டு. அப்புறம் காலிங் பெல் அடிக்க சொல்லி ஹவுஸ்மேட்டை சொல்லி மாற்றிட்டேன். எவ்வளோ காசாக இருந்துச்சுன்னா எனக்கு தெரியல. கேஸு மாற்றுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து கேஸ் வந்து என்ன கலரில் வச்சுருக்கோமோ அதுக்குன்ட்டு நம்ம வந்து எல்லார்ட்டையும் மாற்ற முடியாது. இப்போ இந்த கலர்னால் இந்த கலர் வண்டி அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட போய் கடை வச்சுருப்பாங்க ஆஃபீஸ் மாதிரி. அவங்களோட நம்பர் வந்து நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம ஃபோன் அடித்து அட்ரஸ் சொன்னோம்னா அவங்களே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. நமக்கு வந்து சிபிஆர் வேணும் எதுவுமே கிடையாது. இந்த கேஸை கொடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி வேண்டியது தான். இதுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தினார் ஒரு ரூபா இல்லை ரெண்டு ரூபா அவ்வளோதான் வந்திருக்கும். அதுக்கு மேலே வந்திருக்காது. எவ்வளோ வந்துச்சுன்னு தெரில. ஹவுஸ்மேட்டு தான் மாற்றுனுச்சு. ஓகேன்பா, போயிட்டு முதல்ல குளிக்கணும். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா புது காரை துடைக்கணும். முன்னாடி காக்கா பீ போய் கிடக்கு. பா மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பது ஆகிட்டு. இப்போ ஒரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் புதுசாக வர டிரைவருக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது அந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய அண்ணனுக்கு வந்து கல்யாணம், அரபி லீவு கேட்டால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதாவது இன்றைக்கி ரெண்டாம் தேதியா, இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கல்யாணம். கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. நம்ம நடுண்ண வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் கல்யாணத்துக்காக தான் ஊருக்கு போனாப்புல. நான் ஏன் கல்யாணத்துக்கு வந்து ஊருக்கு போகல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஓனர்கிட்ட வந்து இதுமாரி சொன்னேன், இதுமாரி கல்யாணம். அதாவது நான் என்ன சொன்னேன், ரெண்டாம் தேதி கல்யாணம் அப்படிங்கும்போது வேலைக்க ஞாயிற்றுக்கிழமை கல்யாணங்கும்போது வேலைக்கிழமை ஸ்கூல் ட்ரிப்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை முடிச்சுட்டு செவ்வாய் புதன் செவ்வாய் திங்க செவ்வாய் இல்லை செவ்வாய் நைட்டு இல்லை புதன் நைட்டு இல்லை ஒடியாந்துடுறேன் திரும்பி இங்கே ஒரு ஒரு நாள் ஒரு வாரம் லீவோட கேட்கல, இந்த அஞ்சு நாள் தான் கேட்டேன். அவர் அதுக்கு சொன்னார், ஸ்கூல் இருக்குது, பச்சா ஸ்கூல், மேடம் ஸ்கூல், கில்லோ முஸ்கில், மாபி இஜாசா மாபி ரோ அப்படின்னு சொன்னார். நான் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டேன். திரும்பி மேடத்துக்கிட்ட சொன்னேன். ஒரு ரெண்டு திரும்பி நாலு நாள் கழிச்சு நான் பார்த்தீங்கன்னா மேடத்துக்கிட்ட சொன்னேன், இதேமாரி அண்ணனுக்கு கல்யாணம் மேடம், நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன், ஒரு ஒரு வாரத்தை லீவில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னா. மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா இதே டைலாக் தான் விட்டாங்க. அதாவது மேடம் ஸ்கூல், நானும் ஸ்கூல், மே பச்சா ஸ்கூல், முஸ்கில், லீவ் மாஃபி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எக்ஸாம் நடந்து ஒரு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் லீவ் இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த லீவ் வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மேடத்துக்கிட்ட அப்போ தான் அந்த விஷயம் வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து மே மேடம் சொன்னது, இந்த வர பதினஞ்சு நாள் லீவில் வேணால் நீ போயிட்டு வந்துரு, அப்போ வந்து போக முடியாது அப்படின்னு மேடம் சொன்னது. அதோட மேட்ரான்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் மேடம் வந்து எனக்கு பெரிய ட்விஸ்ட்டே வச்சாங்க. என்னென்னா, நான் சொன்னேன் இதேமாரி இப்போ போகணுன்ட்டு, மேடம் வந்து சொல்லிட்டாங்க முடியாதுன்ட்டு. அதுக்கு வந்து மேடம் சொன்னாங்க, எந்த லீவு கிடையாது, ஸ்கூல்லாம் இருக்குது, நீ சப்போஸ் நீ போயே ஆகணும்னா விசா வந்து உனக்கு வேணால் நீ கேன்சலில் போ, நான் வேறு டிரைவர் வேணால் ரெடி பண்ணோம் அப்படின்னு மேடம் சொன்னது. அதை சொல்லி விட்டு உன்னோட லைஃபு நீ தான் டிசைட் பண்ணணும். அதனால் அது வந்து பார்த்தீங்கன்னா உன் லீவ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு நீ சப்போஸ் உன்னோட விருப்பத்துக்கு நீ போயே ஆகணும்னு சொன்னீன்னா கேன்சல் பண்ணி போய்க்க, நான் வேறு டிரைவர் வேணால் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடம் வந்து சொன்னாங்க. நான் அது எதுவுமே அதுக்கப்புறம் நான் எதுவுமே நான் முன் எதுவுமே நான் பேசலை, ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா மேடம் வந்து ஒரு இன்னொரு ட்விஸ்ட்டு சொன்னாங்க. என்னென்னா, உன் அண்ணனுக்கும் உன்னோட ஒய்ஃபுக்கு உன் அண்ணனுக்கும் உன் அண்ணனோட ஒய்ஃபுக்கும் வந்து நான் கிஃப்ட் மணி தரேன், நீ கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதோட அதோட முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணத்துக்காக எந்த டீட்டெயிலும் எந்த இதுவும் பார்த்தீங்கன்னா லீவு வேணும் ஏதோ அந்த ப்ராசஸை பற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பேசலை. கல்யாணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்சிட்டு அதை பற்றி அவங்கக்கிட்ட நான் எதுவுமே சொல்லலை. அப்புறம் லீவ் கொடுக்கலங்கும் போது அவங்ககிட்ட போய் என்னத்தை பேச போகிறான், காசு காசுலாம் நமக்கு ஒன்றும் கொடுக்கல, அதை வந்து நம்ம கேட்க போகிறது கிடையாது. இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு நாலு நாள் லீவுக்கு நம்ம போகணும் முடியாதுங்கிறாங்க. பட் சம்போ சப்போஸ் ஒரு எமர்ஜென்சிக்கெலாம் நம்ம ஊருக்கு போனால் என்ன சொல்லுவாங்க, அப்பயும் வந்து இதே தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஸ்கூலு இருக்குது, பச்சா ஸ்கூலு மேடை ஸ்கூலுன்னு சொன்னால் என்ன பண்ணுவோம்? இது எதுக்கு சொல்கிறேன்னா, புதுசாக ஒரு டிரைவர் வந்து நீங்கள் ஒரு வீட்டு வேலைக்கு வரீங்க அப்படின்னா உங்களோட இஷ்டத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு நல்லது ஒரு கெட்டதுக்கு திடீர்னு ஊர்லேருந்து ஃபோன் அடித்து கூப்பிட்டா போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இருந்தீங்கன்னா வீட்டு டிரைவருக்கு வந்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன் போக முடியாது. இந்த ஜூன் ஜூலை அந்த ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் லீவ் வரும். அந்த டயத்தில் வேணால் மட்டும்தான் இங்கே பஹ்ரைனை பொறுத்தளவுக்கு உங்களால் லீவு கிடைக்கும். அந்த டயத்தில் மட்டும்தான் உங்களால் ஊருக்கு போக முடியும். மற்ற டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்குலாம் முடியாது. அதனால் புதுசாக வரவங்க நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. நான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன், ஆ பார்த்துப்போம் அப்படின்னுட்டு. இதுலேயே என்ன பஞ்சாயத்துனா ஃப்ரெண்டுலாம் கேட்குறானா ஊருக்கு வரலையான்னுட்டு. அவன் என்ன சொல்கிறானோ, நீ சும்மா தானே ஊருக்கு வரலன்னு, இங்கே நடக்கிற கூத்து நமக்கு தான் தெரியும், இதெல்லாமா சொல்லி அவங்ககிட்ட புலம்பிகிட்டு இருக்க முடியும். நம்ம என்ன சொல்கிறது, அவன் அரபி லீவ் கொடுக்க மாட்டான், விசா கேன்சல் பண்ண சொல்கிறான் அப்படின்லாம் சொல்லி அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியும். இல்லை நான் வரலடா, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறோம். என்ன பண்ணுறோம், பார்த்து பண்ண நடக்குது. சரி ஓகே நண்பா, வாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு.
மணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தி ஒன்று ஆகிட்டு இருக்கு. இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பையனோட ஸ்கூலுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். இப்போ ஏன் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தெல்லாம் அழைச்சி கொண்டு வந்து விட்டுட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் பையனை அழைச்சி கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டுட்டேன். எட்டாவது படிக்கிறான் பார்த்தீங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் ஸ்கூலு அப்படிங்கும்போது அவனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு பார்த்தீங்கன்னா கொல்லுவாங்க. நம்ம அழைச்சி அழைச்சி கொண்டு வந்து விட வேண்டியதான். வண்டியில் பார்த்தீங்கன்னா லைட்டு எரிய ஆரம்பிச்சிட்டு பெட்ரோல் இல்லை. இங்கே பாருங்கள் இருபத்தி ஏழு தான் போகும் இன்னும். ஏதோ இவனை அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர்கிட்ட போயிட்டு நீங்கள் பெட்ரோல் வாங்கி போட்டே ஆகணும், ஒரு வழியே கிடையாது. என்னன்னு தெரியல, சாவு சாப்பிட்டா கூட தூக்கம் வர மாட்டேங்குது. சாப்பிடாம இருந்தோம்னா தூக்கம் நல்லா சொக்குது, என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா பையனை போயிட்டு வீட்டில் அழைச்சி கொண்டு விட்டுட்டு தூங்க வேண்டியே தான். வாங்க போயிட்டு பார்ப்போம். நல்லா கிளைமேட்டு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலாக ஸ்டார்ட் ஆகலை என்னமோ. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா போங்க போங்க ப்ரோ, நான் ரைட் எடுக்கிறேன். இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க நோன்பு எடுக்கிறவங்க. ஏன்னா குளிர் அப்படிங்கும்போது பிரச்சனை கிடையாது. அடுத்த பார்த்தா அப்படி அப்படி போயிட்டே இருக்கும். இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா வெயில் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கஷ்டம். பையனோட ஸ்கூலுக்கு வந்தாச்சு. வாங்க அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடும்போது நோன்பு திறப்போம்ல, கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பத்தி அஞ்சாவது. கிச்சனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னென்ன சாப்பாடு வந்திருக்குன்னு பார்ப்போமா வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நோன்பு கஞ்சி. ஆனால் நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கேரட்டு இன்னொன்று ஐட்டங்கள் காய் வெஜிடபிள்லாம் கொஞ்சம் போட்டிருப்பாங்க. இதில் வந்து எதுவுமே இல்லை, வெறும் இது மட்டும் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்தது பார்த்தீங்களா அதே சேம் ஐட்டம் தான் இதுவும். இதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த அந்த ஸ்வீட்டு உருண்டை மாதிரி அதே சேம் ஐட்டம். இது வந்து என்னது, இது என்ன சாப்பாடுன்னு அதே நேத்தி மாதிரி தான். நேத்தி என்ன கலரில் சாப்பாடு இருந்துச்சு அது, பட் ஆனால் சிக்கன்லாம் இருக்குது. ஓகே நண்பா வாங்க சாப்பாடு கொஞ்சம் சேட்டை கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு சாப்பிடும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் வந்து நோம்பு இன்னும் திறக்கல, அதுக்குள்ளே சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
வாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊதிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து சாப்பாடு, இந்த வடை, இந்த சமோசா மாதிரி அதை மட்டும் சாப்பிட போகிறேன். ஓகே வாங்க வாங்கலாம். ஊதிட்டு சேட்டாட்ட இப்போ தான் கேட்டு வந்தேன், முடிஞ்சிட்டான், சாப்பிட்லான்ட்டாரு. அவர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டேன். சாப்பாடு நெய் ஊற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரே நெய் வடையாக இருக்குது. அதுவும் இந்த வடையை வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிட்ணும். இந்த சமோசா தொட்டு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ம் சமோசா தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்குலாம் நம்ம வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் இருக்கும்போதெல்லாம் நம்ம ஓனரோட அப்பா வந்து அப்போல்லாம் உயிரில் தான் இருந்தாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இங்கேருந்து நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்துக்கிட்டே அப்புறம் இங்கே இங்கேன்னு சாப்பாடு கொடுத்துட்டு அலைஞ்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து ரெண்டு நாளாகிட்டு இது வரைக்கும் எந்த வேலையும் இந்த சாப்பாடு கொடுக்குற வேலையை பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அப்படியே டீசெண்டாக ஓடிக்கிட்டு இருக்கேன். போக போக தான் பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரியும். பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நோம்பு கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கான். அந்த ரெண்டு சிமெண்ட்டு அப்படியே வச்சுருக்கான். இந்த சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்கும்போது அந்த நோம்பு கஞ்சி அப்படியே குடிச்சிட்டு படுத்துகிறோம். நாளைக்கு அப்படியே நோம்பு இருந்துட வேண்டியதான். ஓகே நண்பா, பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலை அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ட்டு தெரியல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலந்த பழம் பிக்க போகலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இங்கே இலந்த பழம் பிக்க போகிறது உங்கள்கிட்ட நான் காட்டவே இல்லை. ஏன்னா என் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இலந்த பழம் மரம் இருக்குது. பகரியில் யாராவது இலந்த பழம் சாப்பிட்ணுன்னு நினச்சின்னா என் வீட்டு பக்கத்தில் வாங்க, நிறைய இலந்த பழம் மரம் இருக்குது, நிறைய பிச்சு தரான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போலான்னு இருக்கான்.
பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு. மேடம் எங்கேயும் போகலைன்னா போவோம், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை கவர் பண்ணோம். ஓகேன்பா, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
நண்பா மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ஆகிட்டு. எங்கேயுமே போகல, சாப்பிட்டு ரூம்லேயே தான் ரெஸ்ட்டு, எங்கேயுமே போகல. மேடம் பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிக்கல, ஒன்றுமே அடிக்கல. மேடமும் ஓனரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடியே காரில் போயிட்டாங்க, நான் பார்த்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவும் வேலை இல்லை, அப்படியே ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தேன். பார்த்தீங்கன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் வந்து படுக்க போகிறேன். அடுத்த வீட்டில் சந்திரன்பா, நன்றி. ஐயோ லைட்டு மாற்றி ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்க.
ஆறு மணிக்கு விளக்கு வச்சா வீட்டுக்கு வந்திரணும்.
சரிங்க.